செக்கு மிஷின் பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு வெரைட்டியில் பண்ணிகிட்டு இருக்கோம். எம்எஸ்ஸு, எஸ்எஸ்ஸு. எம்எஸ் பார்த்தீங்கன்னா one lakh twenty five thousand without மோட்ருங்க. S S one lakh thirty five without motor. ஒரு இட்லி மாவு அரைச்சி பேக்கெட் போடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு மிஷின் இருக்குது. பெரிய அளவில் ஒரு நாளைக்கு ஒரு இரநூறு பேக்கெட் முந்நூறு பேக்கெட் போடுறாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி மிஷினரிஸ் இருக்குது. முழு உளுந்தை வந்து ரெண்டாக உடச்சி சலிச்சு கிரேடிங் பண்ணி கொடுத்துரும். இப்போ ஒரு மணி நேரத்துக்கு முந்நூறுலேருந்து நானூறு கிலோ வரையும் இதில் அவுட்டன் கிடைக்கும் உளுந்துக்கு தகுந்த மாதிரி. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா with two H P single phase மோட்டரோடவே அறுபத்தி ரெண்டாயிரம் ரூபாங்க இது. இப்போ ஒன் டைமில் இதில் கோதுமை, கேவர், கம்பு இந்த மாதிரி தானிய வகை, மில்லட்ஸ் வகை எல்லாமே வந்து ஃபைன் ஆக்கிக்கலாம். இப்போ பழைய மிஷின் பார்த்தீங்கன்னா ரெண்டுலேருந்து மூணு தடவை போட்டால் தான் அந்த ஃபைன்னஸ் வரும், சூடாகும் மாவு. அது இல்லாமல் இதில் பார்த்தீங்கன்னா அப்படி கிடையாது, ஒரே டைமில் ஃபைன்னஸ் கொண்டு வந்துடும். அதே மாதிரி இந்த மிஷின் ஆடு மாடு கோழி பண்ணை வச்சுருக்கவங்க அவங்களுக்கு தீவனம் அரைச்சி கொடுக்கணுன்றதுக்கு உடச்சி போடணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா மல்டி பர்பஸாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மிஷினு தேங்காய் கொப்பரை கட் பண்ணுறதுலேருந்து புண்ணாக்கு உடைக்கிறது, சில்லி கட்டுரு, என்னென்னலாம் நம்ம மாட்டுக்கு தானியமாக அரைச்சி உடச்சி போடணும்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து இந்த மிஷினில் யூஸ் பண்ணிக்கலாம். மானியம்லாம் உண்டு, சப்சிடி கொடுக்குறாங்க எம்எஸ்எம்இ மூலயமா. நம்மகிட்ட கொட்டேஷன் வாங்கி மானியம்லாம் இதில் available. Twenty five to thirty five percentage subsidy உண்டுங்க இதுக்கு. அது போக இப்போ பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட மிஷினரிஸ் வாங்க வராங்க, இல்லை புது கஸ்டமர் இப்போ தான் நான் மில்லு போட போகிறேன், எனக்கு இதை பற்றி ஐடியா கிடையாது அப்படின்னா கூட நாங்கள் வந்து எது எதெல்லாம் போட்டால் ஒரு ப்ராஃபிட்டபுளாக இருக்கும், நாங்கள் ஒரு ஒரு மிஷினரிக்கும் என்னென்ன செய்யணுன்றதை ப்ராப்பராக எஜுகேட் பண்ணுவோம்.
உழவின்றி உணவில்லை நேயர்களுக்கு ஒரு அன்பான வணக்கங்க. நாம் இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பண்ருட்டியில் இருக்கக்கூடிய அம்சா பேட்டர்ன் ஒர்க் அப்படின்ற ஒரு கம்பெனிக்கு தான் வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பர்சன் வந்து பண்ருட்டியில் இருந்துக்கிட்டு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பண்ருட்டி முந்திரி விவசாயமாக இருக்கட்டும், பலா தோட்டமாக இருக்கட்டும், ஸோ அந்த மாதிரி தான் வந்து பண்ணுவாங்க. இவர் வந்து ஒரு மாற்று பிஸ்னஸாக யோசித்து இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனி வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணுறாரு. அதாவது விவசாயிகளுக்கு தேவையான இடுபொருள் உற்பத்தி பண்ணுறதுக்கான மிஷினரிஸ் எல்லாமே இவர்கிட்ட கிடைக்கும். எக்ஸாம்பிளுக்கு உளுந்து, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மரச்செக்கு, ஸோ அந்த மாதிரி பல்வேறு மிஷினரிஸ் வந்து இருக்குது. புதிய இயந்திரம் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நிறைய வந்து லான்ச் பண்ணியிருக்காரு. ஸோ அதனால் நம்ம சேனலை வந்து இன்வைட் பண்ணி உங்கள் சப்ஸ்கிரைபருக்கு வந்து தெரியப்படுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தார். ஸோ அவரை சந்திக்க தான் நாம் இன்றைக்கி வந்திருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஸ்பெஷலாக இவரோட மிஷின்ஸுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா மானியமும் வந்து பண்ணி தராரு. சப்சிடியும் உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. ஸோ வாங்க நம்ம போயிட்டு அதை என்னென்ன மிஷின்லாம் இருக்குது, ஸோ என்னென்ன மிஷினுக்குலாம் சப்சிடி, ஸோ அது எல்லாமே நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு.
சரிங்கண்ணா. நம்ம இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வந்துட்டோம்.
ஆ
ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நீங்கள் வந்து நம்ம சேனலை அணுகி ஃபஸ்ட் டைமாக வந்து வீடியோ போடுறீங்க. ஸோ நம்ம உழவின்றி உணவில்லை நேயர்களுக்கு உங்களை அறிமுகப்படுத்துங்கண்ணா.
ஆமாம் ஆமாம். வணக்கங்க, என் பேர் சசிதரன். நம்ம Amsa patterns and foundry work சொல்லிட்டு கம்பெனி வச்சுருக்கோம்.
சரிங்கண்ணா.
என்ன நம்ம கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா பண்ருட்டியில் State Bank Nagar எல்என்புரத்தில் இருக்குங்க.
கம்பெனி எங்கே இருக்குன்னு சொல்லிடுங்க. சரிங்கண்ணா. உங்களுக்கு எதனால் ஃபஸ்ட்டு இந்த பிஸ்னஸில் வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு? ஏன்னா ஒரு பண்ருட்டியில் இருக்கீங்க. ஸோ எல்லோரும் முந்திரி பிஸ்னஸ்ஸு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பலாப்பழம் தான் ஃபேமஸ் இங்கே. ஸோ எல்லாருமே அந்த ஒரு பிஸ்னஸ் சர்க்கிளில் இருக்காங்க. நீங்கள் மட்டும் எதுக்கு இதை ஆரம்பிச்சிங்க? இதுக்கு தனியாக எதனா படிச்சிருக்கீங்களா?
இது வந்து நம்ம கம்பெனி பார்த்தீங்கன்னா முப்பது வருஷமாக இருக்குது. நம்ம ஃபாதர் ரன் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏற்கனவே நம்ம மிஷினரிஸ்லாம் ஏற்கனவே பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ ஒரு டென் இயர்ஸாக ஃபுட் ப்ராடக்ட் ப்ராசஸிங் மிஷினரிஸ்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம்.
சரிங்க.
நம்ம பி மெக்கானிக்கல் கம்ப்ளீட் பண்ணதுனால நம்ம இந்த நம்ம ஃபாதரோட பிஸ்னஸ் டேக் பண்ணுன்றதுக்காக தான் நான் அதை படித்தேன்.
ம்
இப்போ அதனால தான் அந்த நம்ம இந்த பிஸ்னஸ் இருக்கோம்.
சரிங்கண்ணா. எப்படி போயிட்டுருக்குண்ணா பிஸ்னஸ்?
பிஸ்னஸ் பரவாயில்லைங்க, நல்லா போயிட்டுருக்குங்க.
சரிங்கண்ணா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இயந்திரம் தயார் பண்ணுறது, இப்போது ஒரு விவசாயம் இடுபொருட்கள் இயந்திரம் வந்து இது மெயினாக வந்து சொல்ல போனால், ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் இண்டஸ்ட்ரீஸ் அந்த பக்கம் தான் பண்ணுறாங்க.
ம் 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 ம்
நீங்கள் பண்ருட்டியில் பண்ணுறதுனால கண்டிப்பாக வந்து ஒரு குவாலிட்டியாக கொடுக்கலாம், ப்ளஸ் இன்னும் பெஸ்ட்டு ப்ரைஸுக்கே கொடுக்கலாம் அதை விட.
ம்
ஸோ அதனால் நீங்கள் ப்ரைஸுமே ஒரு ஒரு மிஷினுக்கும் சொன்னீங்கன்னா இன்னும் மக்களுக்கும் வாங்குறதுக்கு வந்து சுலபமாக இருக்கும். ஸோ எந்தெந்த மிஷின்ஸ் இருக்குது, எந்தெந்த மிஷினுக்கெலாம் மானியம் வந்து பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மிஷினாண்ட போயிட்டு எக்ஸ்பிளைன் பண்ணுறீங்களா நேயர்களுக்கு?
ம் பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம்.
சரி வாங்க.
இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம செக்கு பார்க்கலாம். நம்ம செக்கு மிஷின் பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு வெரைட்டியில் பண்ணிகிட்டு இருக்கோம். எம்எஸ்ஸு, எஸ்எஸ்ஸு. எம்எஸ் பார்த்தீங்கன்னா one lakh twenty five thousand without மோட்ருங்க. S S one lakh thirty five without motor. இதுக்கு மானியம் உண்டு. இப்போ சிறு தொழில் இப்போ ஸ்டார்டிங்கில் ஆரம்பிக்கிறாங்க அப்படின்ற பட்சத்தில் மானியம்லாம் உண்டு, சப்சிடி கொடுக்குறாங்க எம்எஸ்எம்இ மூலயமா. நம்மகிட்ட கொட்டேஷன் வாங்கி மானியம்லாம் இதில் available. Twenty five to thirty five percentage subsidy உண்டுங்க இதுக்கு.
சரிங்கண்ணா. இப்போ இந்த செக்கு மிஷின் வந்து யார் யாருக்கெல்லாம் பயனுள்ளதாக இருக்கும்?
இப்போ செக்கு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே மில்லு வச்சுருக்காங்க, செக்கு இல்லைன்ற பட்சத்தில் அவங்களுக்கு போட்டாங்கன்னா இது ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு வருமானமாக கிடைக்கும். அது இல்லாமல் இதில் எண்ணெய் ஆடி பாட்டில் பண்ணி விற்கலாம், அது ஒரு இன்கம் தான், தனி இன்கம் தான்.
இன்னொரு விஷயம், இப்போ நிறைய உமன்ஸ் வந்து இதை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆ, தாராளமாக பண்ணலாம்.
ஏன்னா ஒரு ஒரு முப்பது ஏக்கர் பத்து ஏக்கர் தென்னந்தோப்பு வச்சுருக்காங்கன்னா அவங்களுக்கு வந்து முக்கியமாக தேவைப்படுறது இந்த மரச்செக்கு மிஷின் தான்.
ம் ம் ஆமாம்,
ஸோ அந்த மாதிரி நிறைய இப்போது தொழில் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்கும் இது ஒரு நல்ல சாய்ஸாக இருக்கும்.
கண்டிப்பாக இருக்குங்க.
சரிங்கண்ணா.
ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா இது ஹைட்டுமே கம்மி, லேடிஸ் ஈஸியாக ஆப்ரேட் பண்ணுற மாதிரி அந்த ஹைட்லாம் நம்ம குறைச்சி ரெடி பண்ணியிருக்கோம். ஹைட் ரொம்ப ஈஸியாக இருக்கும் அவங்களுக்கு எடுக்கிறதுக்கு, இப்போ ஹேண்டலிங் பண்ணுறதுக்குலாம் சௌகரியமாக இருக்கும் அது. இப்போ பார்த்தீங்கன்னா இது எஸ்எஸ் த்ரீ not ஃபோரில் செஞ்ச மிஷினுங்க இது. இதோட ஃபுட் கிரேடட் மெட்டீரியல் தான் த்ரீ not ஃபோருன்றது. லுக் வைஸ் நல்லா நான் ஷைனிங்காக இருக்கும், நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு. இப்போ ரோட் ஃபேஸில் இந்த மிஷினரிஸ் போடுறாங்கன்னா ஒரு பார்க்க ஒரு ஈர்ப்பாக இருக்கும், நல்லா லுக்காக இருக்கும். அவங்களுக்குலாம் இந்த மிஷின்ஸ் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அண்ணா, இதோட ஹெச்பிலாம் எப்படிண்ணா?
இதோட ஹெச்பி பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹெச்பிலேருந்து டென் ஹெச்பி வரையும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்மளோட யூசேஜை பொறுத்த வரையும் இப்போ தேங்காய் எள்ளு வரையும் ஆடிக்கிறாங்கன்னா ஏழரை ஹெச்பி போதும். கடலை அந்த மாதிரி மெட்டீரியல்ஸு, கடலை, முத்துக்கொட்டை, ஆமணக்கு அந்த மாதிரி போகிறாங்கன்னா அவங்களுக்கெல்லாம் டென் ஹெச்பி போட்டால் தான் நல்லாயிருக்கும். அது மெட்டி மெட்டீரியல் என்ன க்ரஷ் பண்ணுறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ஹெச்பிஸ் யூஸ் பண்ணிக்கணும் இதில். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா மல்டி பர்பஸாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மிஷினு தேங்காய் கொப்பரை கட் பண்ணுறதுலேருந்து புண்ணாக்கு உடைக்கிறது, சில்லி கட்டுரு, என்னென்னலாம் நம்ம மாட்டுக்கு தானியமாக அரைச்சி உடச்சி போடணும்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து இந்த மிஷினில் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த மிஷின் ஆடு மாடு கோழி பண்ணை வச்சுருக்கவங்க அவங்களுக்கு தீவனம் அரைச்சி கொடுக்கணுன்றதுக்கு உடச்சி போடணும், சின்ன இதுக்கு ஃபீ சிக்கனுக்கெலாம் ஃபீடிங் பண்ணுறதுக்கெலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இதில் உடச்சி யூஸ் பண்ணாங்கன்னா.
நான் பொதுவாக எல்லாம் சாப் கட்டுற அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுவாங்க.
அது வந்து வெட்டாக இருக்கிற பொருள் அந்த மாதிரி சாப் கட்ரு. இது வந்து ட்ரை ஐட்டம் எல்லாமே இதில் பண்ணிக்கலாம்.
ஓ, ட்ரைக்கானது.
வெறும் மூணு ஹெச்பி மோட்டர் தான் யூஸ் பண்ணணும் இதுக்கு. அதிகமான பவரும் கிடையாது. ஒரு மணி நேரத்துக்கு முந்நூறு கிலோ வரையும் உங்களுக்கு அவுட் டர்ன் கிடைக்கும். இதில் த்ரீ ஹெச்பி பவர்லேயே ரொம்ப கன்சப்ஷனாக இருக்கும். சிங்கிள் ஃபேஸ் த்ரீ ஹெச்பியும் உண்டு. வீட்டு கரண்ட்லேயே ஓட்டிக்கலாம். இப்போ நான் நிலம் வச்சுருக்காங்க, அவங்களுக்கு நிலத்துல விவசாயிங்களுக்கு வந்து புண்ணாக்கு உடச்சி போடணும் அப்படின்ற பட்சத்தில் இந்த மிஷினுக்குலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக வரும். ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் மிஷினு, ரொம்ப ஹேண்டிலுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா தான் மிஷின் வித்தவுட் மோட்ருங்க இது.
ஓ சூப்பர்ண்ணா, விலை ரொம்ப கம்மியாக இருக்கேண்ணா. மிஷினும் வந்து பார்க்க ஒரு யூனிக்காக இருக்குது.
ஆ
நாங்களுமே இந்த மாதிரி ஸ்டைலில் வந்து பார்க்கல இந்த சப்ஜெக்டில்.
இது நம்மளே இப்போ புதுசாக டிசைன் பண்ணது. ஒன் மந்த் தான் ஆகுது டிசைன் பண்ணி. நல்லா நாங்கள் பக்காவாக ரெடி பண்ணியிருக்கோம். நல்லா ஹெவி டியூட்டியாக இருக்கும் மிஷின் இது.
சரிங்கண்ணா. இப்போ நீங்கள் எல்லாமே நீங்கள் தான் மேனுஃபேக்சரிங் பண்ணுறீங்க இந்த மிஷின்ஸ் எல்லாம்?
ஆமாம், நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா உளுந்து உடச்சி சலிச்சு கொடுங்க. உளுந்த கருப்பு முழு உளுந்தை வந்து ரெண்டாக உடச்சி சலிச்சு கிரேடிங் பண்ணி கொடுத்துரும். இப்போ ஒரு மணி நேரத்துக்கு முந்நூறுலேருந்து நானூறு கிலோ வரையும் இதில் அவுட்டன் கிடைக்கும் உளுந்துக்கு தகுந்த மாதிரி. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா with two H P single phase மோட்டரோடவே அறுபத்தி ரெண்டாயிரம் ரூபாங்க இது.
சரிங்கண்ணா. ப்ரைஸ் ரொம்பவுமே ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸாக இருக்குது. இதுலேயுமே மானியம் வருமாண்ணா?
மானியம் இதுலேயும் உண்டுங்க. Twenty five to thirty percent. இப்போ நம்ம பார்க்குற எல்லா மிஷின்லையுமே twenty five to thirty percent according to ஸ்கீம்லாம் வந்துருங்க அது. இப்போ இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டன்ட் வெட் கிரைண்டருங்க. இது நிறைய வெரைட்டியில் இருக்குது. ஒரு டுவெண்ட்டி நைன் தௌசண்ட்லேருந்து ஃபார்ட்டி நைன் தௌசண்ட் வரையும் அவங்க கஸ்டமரோட ரெக்யர்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி மிஷினரிஸ் இருக்குது. இப்போ ஒரு ஒரு சின்ன வீட்டில் ஒரு இட்லி மாவு அரைச்சி பேக்கெட் போடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு மிஷின் இருக்குது. பெரிய அளவில் ஒரு நாளைக்கு ஒரு இரநூறு பேக்கெட் முந்நூறு பேக்கெட் போடுறாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி மிஷினரிஸ் இருக்குது. இதில் நிறைய கேட்டகரிங்க இருக்குங்க. Full S S, full S S plate, அதுக்கு தகுந்த மாதிரி ஹெச்பி மோட்டார் எல்லாமே டிஃப்ரெண்ட் ரேட்டில் இருக்குங்க.
சரிங்கண்ணா. இதோட ப்ரைஸ் எவ்வளோண்ணா வரும்?
இப்போ இது இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணாயிரம் இன்க்ளூடிங் மோட்ரு. ஒன்றரை ஹெச்பி மோட்ரு வந்துருங்க. சிங்கிள் ஃபேஸ் மோட்ரு தான், வீட்டு கரண்ட்டில் யூஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா நாற்பத்தாறு.
சரிங்கண்ணா.
இது ஒரு மணிக்கு அறுபதுலேருந்து எண்பது கிலோ ரன் பண்ணலாம். இதில் பார்த்தீங்கன்னா நாற்பதுலேருந்து ஐம்பது கிலோ ரன் பண்ணலாம். ஒரே டைமில் வந்துருங்க எல்லாமே மாவு.
சரிங்கண்ணா. இப்போ இந்த டவுன் சென்னை கோயம்புத்தூர் அங்கே இருக்கவங்களாம் இந்த ஒரு மாவு இட்லி மாவு பிஸ்னஸ் பண்ணோன்றவங்க அவங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
மாவு பேக்கெட் போ ஆ கரெக்டுங்க கரெக்டுங்க கரெக்டு கரெக்டுங்க. இப்போ இட்லி மாவு அரைச்சி பேக்கெட் போடுறவங்களும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேர் இந்த சிட்டி சைடில் இருக்கவங்களாம் வீக்லி ட்வைஸ் அந்த மாதிரி வெளியே வந்து அரைச்சிப்பாங்க. மூணு கிலோ ரெண்டு கிலோ அந்த மாதிரி ஒரு மில்லு சின்னதாக இது மாதிரி போட்டு வச்சுருக்காங்கன்னா அவங்களுக்கு இது நிறைய ஒரு சைடு இன்கம்மாக நல்லா இருக்குங்க இது. இப்போ இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள் அரைக்கிற மிஷினுங்க. இதில் இது நிறைய மில்லில் நீங்கள் பார்த்துருக்கலாம், ரெகுலர் மாடலு. இதில் ஆனால் நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்ட் கொண்டு வந்திருக்கோம். எஸ்எஸ் ஆப்பர் போட்டு எம்எஸ் ஸ்டாண்டு, இதிலே வந்து மோட்டரை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு ஃபவுண்டேஷன் தேவையில்ல தனியாக ஸ்பெசிஃபிக்காக. மற்ற இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபவுண்டேஷன் போட்டு பெல்ட்டு மாற்றி போடுற மாதிரிலாம் வரும். அந்த மாதிரி நமக்கு கிடையாது. இதிலே மோட்டர் இன்க்ளூட் ஆகிடும். செப்பரேட் செப்பரேட் மோட்டர்ன்றதுக்குள்ள உங்களுக்கு கரண்ட் எஃபிஷியன்ஸாக இருக்கும் இதில். இது பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு முந்நூறுலேருந்து நானூறு கிலோ அவுட் அண்ட் கிடைக்குங்க. மிளகா ப்ளஸ் இது அரிசி கோதுமை அரைக்கிறதுக்கு தனியாக இது இதே மிஷின் தான் சேம் எல்லாத்துக்குமே. ஆனால் வந்து த தனித்தனி மிஷினாக போட்டிருப்பாங்க, நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க. இதோட ப்ரைஸு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி தௌசண்ட்லேருந்து செவன்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வரையும் இருக்குங்க. அது டிஃப்ரெண்ட் அப்பான் வேரியேஷனில் ரேட் இருக்குங்க. அது இப்போ இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா pulveriser மிஷினுங்க. இது இப்போ ஒன் டைமில் இதில் கோதுமை, கேவர், கம்பு இந்த மாதிரி தானிய வகை, மில்லட்ஸ் வகை எல்லாமே வந்து ஃபைன் ஆக்கிக்கலாம். இப்போ பழைய மிஷின் பார்த்தீங்கன்னா ரெண்டுலேருந்து மூணு தடவை போட்டால் தான் அந்த ஃபைன்னஸ் வரும், சூடாகும் மாவு. அது இல்லாமல் இதில் பார்த்தீங்கன்னா அப்படி கிடையாது, ஒரே டைமில் ஃபைன்னஸ் கொண்டு வந்துடும், சூடாகாது. நார்மலாக நீங்கள் அரைச்சிட்டு நீங்கள் அப்படியே வீட்டுக்கு கொண்டு போகலாம், அந்த மாதிரி தான் இருக்கும். இதில் சூடு ரொம்ப கம்மியாக இருக்குங்க. அது மாதிரி இதோட அவுட்புட்டுன்னு பார்த்தீங்கன்னா த்ரீ த்ரீ ஹெச்பி மாடல்லேருந்து ஃபிஃப்டீன் ஹெச்பி வரையும் இருக்குது. இப்போ செவன் பாயிண்ட் ஃபைவ் ஹெச்பிக்கு அவுட்புட்னு பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷத்துக்கு ஒரு கிலோ வருங்க. இது இதோட ப்ரைஸிங் வந்து தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட்லேருந்து நைன்ட்டி தௌசண்ட் வரையும் இருக்குங்க. இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா கிரேவி மிஷினுங்க. இதில் வந்து சால்னா அரைக்கிறது, இஞ்சி பூண்டு இது மாதிரி கிரேவி ஐட்டம்லாம் இதில் அரைச்சிக்கலாங்க. இப்போ கா குழம்புக்கு வத்த குழம்புக்கு அரைப்பாங்க கிரேவி மாதிரி. அப்புறம் சால்னா, பரோட்டா சால்னா, சப்பாத்தி குருமாக்கெல்லாம் தேங்காய்லாம் ச நைஸாக கிரேவி பதத்துக்கு அரைப்பாங்க, அதுக்கெலாம் இது யூஸ் பண்ணிக்கலாங்க. இது ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, பெரிய கல்யாண மண்டபம், அது போக மில்லு வச்சுருக்கவங்களும் இது ஒரு சைட் பெனிஃபிட்ஸாக இருக்குங்க. இந்த ஒரு மிஷின்ஸ் வச்சுருந்தா நல்லா ப்ராஃபிட் கிடைக்கும். இதோட ப்ரைஸிங் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்லேருந்து ஃபிஃப்டி ஃபைவ் தௌசண்ட் வரையும் இருக்குங்க.
சார், இப்போது நிறைய மிஷின்ஸ் வந்து காமிச்சிருந்தீங்க, எல்லாமே யூனிக்கான ப்ராடக்டாக இருந்துச்சு, ப்ரைஸுமே ரீசனபிளாக இருந்துச்சு.
ம் ஓகே.
ஸோ இதை தொடர்ந்து இந்த இயரில் வேறு எதனா இப்போ மிஷின்ஸ் வந்து லான்ச் பண்ணுற ஐடியாவில் இருக்கீங்களா?
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம காமிச்ச ப்ராடக்டோட இப்போ நம்ம கா நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் ஷோவில் காமிச்ச ப்ராடக்டோட இன்னும் நிறைய நம்ம செஞ்சிட்ருக்கோம். கரும்பு ஜூஸ் மிஷினு, அது போக ஹேமர் மில்லுன்னு சொல்லுவாங்க, மாட்டு தீவனம் அரைக்கிற மிஷினு, இந்த மாதிரி மிஷினரிஸ்லாம் நம்ம இன்னும் இருக்குது நம்மளுக்கு. அதெல்லாம் இப்போ டெமோவில் காமிக்கிற அளவு நம்மகிட்ட ஸ்டாக் இல்லாதனால காமிக்க முடியல. அது போக இது அது போக ஸ்பெஷல் பர்பஸ் மிஷினரிஸ் இப்போ ஏதாவது ஸ்பெசிஃபிக்காக கேட்குறாங்க அப்படின்னக்குள்ள அதுவும் செஞ்சு தருவோம். எல்லாமே நம்மகிட்ட அவைலபிள். ஏன்னா நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங் பண்ணிகிட்ருக்கோம் இங்கே.
சரிங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், மேனுஃபேக்சரிங் பண்ணுற இடம் தாங்க இது எல்லாமே.
ஆமாம், இது ஃபுல்லாக மேனுஃபேக்சரிங் பண்ணுறது. சரிங்கண்ணா. இப்போ மேனுஃபேக்சரிங்கிறப்போ நீங்கள் சர்வீஸ் வந்து எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்க?
சர்வீஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஆல் சவுத் இந்தியா ஃபுல்லாக நம்ம ஏற்கனவே இப்போ பண்ணிகிட்ருக்கோம். எல்லா இடத்துக்குமே சர்வீஸுன்றக்குள்ளே போயிட்டு தான் இருக்கோம். ஆந்திரா, கேரளா எல்லா இடத்துக்கும் போயிட்டு தான் இருக்கோம். இப்போ மிஷின்ஸ் கொடுத்துட்ருக்கோம், நம்மளும் சர்வீஸ் போயிட்டு தான் இருக்கோங்க எல்லா இடத்துக்குமே.
அண்ணா, இப்போ உங்களோட கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா பன்ருட்டியில் அமைஞ்சிருக்கு.
ஓகே.
ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்தெந்த ஊருக்கெலாம் வந்து உங்களுக்கு கஸ்டமர்ஸ் வந்து கிடச்சி வாங்கிட்டு இருக்காங்க?
இதுவரை பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடுக்கு நியர்பை நாங்கள் சப்ளை கொடுத்துருக்கோங்க. எல்லா இடத்துலையுமே ச தமிழ்நாடு ஃபுல்லாக சப்ளை பண்ணியாச்சு. அது போக ஒரு சில ஏரியா ஆந்திரா அண்டு கேரளா பண்ணியிருக்கோம் நம்ம.
சரிங்கண்ணா.
இன்னும் ஆல் ஓவர் தமிழ்நாடு இந்தியாவும் பண்ணணுன்னாலும் எங்களுக்கு ஓகே தான். அது போக இப்போ பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட மிஷினரிஸ் வாங்க வராங்க, இல்லை புது கஸ்டமர் இப்போ தான் நான் மில்லு போட போகிறேன், எனக்கு இதை பற்றி ஐடியா கிடையாது அப்படின்னா கூட நாங்கள் வந்து எது எதெல்லாம் போட்டால் ஒரு ப்ராஃபிட்டபுளாக இருக்கும், நாங்கள் ஒரு ஒரு மிஷினரிக்கும் என்னென்ன செய்யணுன்றதை ப்ராப்பராக எஜுகேட் பண்ணுவோம். இப்போ எண்ணெய் ஆடுற மிஷின்னு பார்த்தீங்கன்னா செக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ அவங்களுக்கு வந்து அந்த எப்படி ப்ராசஸ் பண்ணணும், எப்படி மிஷினிங் ஹேண்ட்லிங் பண்ணணுன்றது தெரியாது. நாங்கள் வந்து அதை ப்ராப்பராக இன்ஸ்டாலேஷன் முதற்கொண்டு எல்லாம் பண்ணி கொடுத்து எப்படி ஒர்க் பண்ணணும் எல்லாமே ப்ராப்பராக டீச் பண்ணிட்டு வரோம் அவங்களுக்கு.
அதனால் அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும் அது இப்போ இந்த பிஸ்னஸை ரன் பண்ணுறதுக்கு. எந்த இப்போ நம்மகிட்ட ஒரு மிஷின் ஒரு சின்னதாக ஒரு மில்லு போட வராங்க, அவங்களோட பட்ஜெட் ஒரு த்ரீ லேக்ஸ் இருக்குன்னா ஒரு ஃபைவ் மிஷினரிஸ் நாங்கள் சஜெ சஜஷன் கொடுப்போம். அந்த மிஷினரிஸை வச்சு அவங்க ஒரு டூ இயர்ஸ் ஒரு லீட் பண்ணி வந்துட்டாங்கன்னா அது போக அடுத்தடுத்து என்ன மிஷினரிஸ் போட்டால் அவங்களுக்கு ப்ராஃபிட்டபுளாக இருக்கும் அப்படின்றதும் நாங்கள் சொல்லிக் கொடுப்போம். எல்லாமே ப்ராப்பராக டீச் பண்ணுவோம்.
சரிங்கண்ணா. இப்போது கஸ்டமர்ஸ் வந்து நிறைய இடத்துல வந்து உங்களுக்கு இருக்காங்கன்னு சொல்கிறீங்க.
ஆ
ஸோ அது டிரான்ஸ்போர்ட் எப்படிண்ணா பண்ணுறீங்க? டேரெக்டாக வந்து தான் பர்ச்சேஸ் பண்ணணுமா இல்லை அனுப்புகிறீங்களா?
இல்லைங்க, இப்போ வந்து டேரெக்டாக தான் மேக்ஸிமம் க கஸ்டமர்ஸ் வந்துட்டுருக்காங்க. அது போக இப்போ நான் சில பேர் ஆன் ஆன்லைன்லேயே ஆர்டர் கொடுக்க எனக்கு மொபைல் கால்ஸ் மூலமாக ஆர்டர் பண்ணிடுவாங்க. நாங்கள் டேரெக்டாக அவங்களுக்கு செப்பரேட் வெஹிக்கிள் வச்சு அனுப்பி விடுவோம். அது போக இப்போ டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டிஸ் நிறையா அவைலபிள் வெளியே இருக்குது. அதில் எனக்கு அனுப்பிச்சி விடுங்கன்னு சொன்னாலும் பண்ணுவோம்.
கஸ்டமர் பொறுத்து அவங்க என்ன சொல்கிறாங்களோ அந்த மாதிரி பண்ணுறீங்க.
கஸ்டமர் எப்படி ரெக்குயர்மெண்ட் கேட்குறாங்களோ அதை பொறுத்து.
சரிங்கண்ணா. ஸோ நம்ம சேனலை வந்து நீங்கள் தொடர்பு கொண்டு இந்த உங்களோட கம்பெனி பற்றி நிறைய வந்து ஷேர் பண்ணியிருந்தீங்க. ஸோ இது நிறைய விவசாயிகள் மற்றும் தொழில் தொடங்குறவங்களுக்கு ரொம்ப ஒரு இன்ஃபர்மேட்டிவாக இருக்குன்னு சொல்லிட்டு நம்புகிறோம்.
ஓகே,
ஸோ உங்கள் கம்பெனி வந்து இன்னும் மேலும் மேலும் வளரணும்னு சொல்லிட்டு, ப்ளஸ் நீங்கள் நிறைய புது ப்ராடக்ட்லாம் லான்ச் பண்ணலான்னு சொல்லியிருக்கீங்க. அது வந்து நம்ம அடுத்து வரக்கூடிய வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து எங்கள் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவிக்கிறோம். நன்றி.
நன்றி.